ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கருப்பு உளுந்தை வச்சு ஒரு அற்புதமான துவையல் வந்து எப்படி சாப் செய்கிறதா காமிக்க போகிறேன். செஞ்சு அந்த ஒரு உருண்டை துவையல் போதும். நல்லா சாப்பாட்டில் நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு முழு சாப்பாடு சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். வீட்டில் குழம்பு இல்லாத சமயங்களில் அவசரமான தேவைக்கெல்லாம் இந்த மாதிரி உளுந்து துவையல் உடனே வறுத்து அரைச்சி சாப்பிட்டுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உளுந்தில் வந்து ரொம்ப நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணும், அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த ஒரு கரு இந்த கருப்பு உளுந்தை வந்து நம்ம துவையல் செஞ்சு சாப்பிட்டோம்னா இதில் வந்து இரும்பு சத்து இருக்குது, ரத்த சோகையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். நார் சத்து அதிகமாக இருக்கிறதால செரிமானம் நல்லாயிருக்கும், மலச்சிக்கல் இருக்காது. இதில் வந்து கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன ஊட்டச்சத்துக்கள்லாம் இந்த கருப்பு உளுந்தில் அதிகமாக இருக்குது. இந்த உளுந்தை சாப்பிட்டிங்கன்னா எலும்புலாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். வந்து ரத்த சோகையை தடுக்கிறதால இது நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க எல்லோரும் வளர்கிற பிள்ளைங்களுக்கு இந்த உளுந்து துவையலை நல்லா கொடுக்கலாம். இது வந்து ச பிளட் சுகரை வந்து கண்ட்ரோலில் வைக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த துவையலை வந்து எப்படி செய்யணும் நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு இந்த பொருள் மட்டும்தான் வேணும். கருப்புளுந்து கருப்புளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை இல்லாதவங்க வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, புளி புளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் துவையல் நல்லா ருசியாக இருக்கும். காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இந்த பொருள் மட்டும்தான் வச்சு அரைக்கலாம். சாதாரணமாக வந்து உளுந்து வந்து களி கிண்டுவாங்க, உளுந்தங்கஞ்சி செய்வாங்க, உளுந்து மாவில் வந்து புட்டு செய்யலாம், இட்லி உளுந்து சேர்த்துப்போம், வடைக்கெல்லாம் சேர்த்துப்போம். அதையும் வந்து துவையலை அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இரும்பு சட்டியை ஜாஸ்தி படம் பயன்படுத்தினா அந்த உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் நல்லெண்ணெயை ஊற்றி கருப்பு உளுந்தை பொரிய விட்டுக்கிறேன். உளுந்து கொஞ்சம் செவந்து வரணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, கருக விடாமல் பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து எந்தெந்த சமயத்தில் நம்ம சேர்க்க முடியுமோ அந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்க்குறேன். கருவேப்பிலையிலையும் மகத்தான சத்துக்கள்லாம் இருக்குது, நம்ம உடம்புக்கு வேணுங்கிற சத்தெல்லாம். கருவேப்பிலை வந்து சாப்பாட்டில் தூக்கி போட்டுருவோம். கருவேப்பிலை, உளுந்து இதெல்லாம் வந்து உடம்புக்குள்ளே போயினா தான் நம்ம உடம்புக்கு சத்துக்கள்லாம் கரெக்டாக கிடைக்கும். அதனால் இது மாதிரி துவையலில் சேர்த்துட்டு நம்ம சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்ருவோம். அதனால் இந்த உளுந்து துவையலில் கருவேப்பிலை கூடவே சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி தேங்காய் இதையும் போட்டு தேங்காவை போட்டு வ வச்சுட்டு வந்து ஊசி போகும்னு நினைக்காதீங்க. இந்த துவையலை வச்சு சாப்பிடல, நம்ம வதக்கிட்டு செய்கிறோம். அதனால் இந்த உளுந்து துவையல் வந்து புளி சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், இட்லி, தோசை வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியில் ட்ராவல் போகிறப்பெல்லாம் இந்த உளுந்து துவையலை வச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா துவையல் வீணாக போகாது. நம்ம புளி சாதம், தயிர் சாதம் நல்லா தொட்டுக்கலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். வெறும் சோத்துலேயே எண்ணெயை ஊற்றி இல்லை நெய்யை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அற்புதமான முழு சாப்பாடாகவே போயிடும். பிள்ளைங்களுக்கு இந்த உளுந்து துவையலை வச்சு நீங்கள் லஞ்சு பாக்ஸையே கொடுத்து அனுப்பலாம். இப்போ நல்லா வந்து கருப்பு உளுந்து நல்லா செவந்து வந்துட்டு பாருங்கள். இதுதான் பதம். மிளகா வறுபட்டுருக்கு, கருவேப்பிலை நல்லா வதங்கிட்டு தேங்காய் நல்லா வதங்கியிருக்கு. தேங்காய் வந்து இப்போ நல்லா வதக்கிட்டு நம்ம அரைக்கிறதால அது ஊசி போகாது சீக்கிரம் துவையல்.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை இறக்கி வச்சு நல்லா சூடு ஆற வச்சுட்டு நம்ம துவையல் அரைக்க வேண்டியதுதான். சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ துவையலுக்கு வந்து வேணுங்கிற உப்பு போ போட்டுக்கலாம். உப்பை போட்டுட்டு நான் அரைச்சி கொண்டு வந்து காமிக்கிறேன். இது துவையல், தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சும்மா தண்ணியை தெளித்து அரைச்சிங்கன்னா இது மாதிரி கெட்டியாக துவையலாக வரும். தண்ணி நிறையா ஊற்றினா சட்னி ஆகிடும். இது வந்து வச்சு சாப்பிட்றது. இனிமேல் நம்ம தாளிப்புலாம் கொடுக்க மாட்டோம். இது வறுத்து அரைச்சது அவ்வளவுதான். இது மாதிரி கெட்டியாக இருக்குது பாருங்கள். சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். புளி சாதம், தயிர் சாதத்துக்கும் ஊற்றி சா தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். ட்ராவலுக்கு இட்லி தோசைக்கு நல்ல அற்புதமாக இருக்கும். இதே நீங்கள் சாதத்தில் நெய் ஊற்றி பிணைஞ்சி குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸாக கொடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உளுந்து வந்து உடம்புக்கு நல்லா எலும்பு உடம்புல உள்ள எலும்புகளோட வளர்ச்சிக்கு நல்ல இது பண்ணும், வளர பண்ணும்.
ஹலோ, நீங்க யாரு? ஏன் இங்க நிக்கிறீங்க? உள்ள ஒரு பொண்ணுக்கு லெட்டர் கொடுக்கணும். எவ்வளவு திமிரு இருந்தா படிக்கிறவங்களுக்கு லெட்டர் கொடுக்க வருவீங்க? படிக்கிற பொண்ணுக்கு லெட்டர் கொடுக்காம மாசு பண்றவங்களுக்கு ஆயிரம் லெட்டர் கொடுப்பாங்க.
நம்ம இனிமேல் டெய்லி சாப்பிட்லாம். வயசானவங்களுக்கு எலும்பு வலுவிழந்து இருக்கும், மூட்டுகள்லாம் வலியும் இது தேய் தேய்மானமும் இருக்கும்.
அண்ணே இங்க வாங்க. நகை விற்கிற விலைக்கு எல்லா பெத்தவங்களும் பொண்ணுக்கு ஐம்பது பவுன் நகையை போட்டு அரேஞ்ச் மேரேஜ் பண்ண முடியாது.
அவங்கெல்லாம் இந்த உளுந்து துவையெல்லாம் அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க.
உங்களை மாதிரி ஆளுங்களாம் ஹெல்ப் பண்ணாதான் ஊருக்குள்ள ரெண்டு மூணு லவ் மேரேஜ் நடக்கும்.
மூட்டு தேய்மானம், கழுத்து வலி, இடுப்பு வலி உள்ளவங்கெல்லாம் இந்த உளுந்து துவையலை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்புறம் அண்ணனுக்கு எத்தனை பொம்பளை பசங்க? ரெண்டு பொண்ணுங்க. ஆ.
நீங்கள் உளுந்து கஞ்சி, வெந்தய கஞ்சிலாம் வைக்கிறப்ப இதை தொட்டுக்க வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உளுந்து துவையல் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சாலும் மிகப்பெரிய நல்ல மருத்துவ பலன்கள் உள்ள சத்தான ஊட்டச்சத்து மிக்க துவையல் இது. இந்த துவையல் நீங்கள் அரைச்சி சாப்பிட்டுட்டு எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த உளுந்து துவையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.